சிறுகதை நட்பெனப்படுவது. ரேவதிக்கு திருமணம் முடிந்து ஒரு வாரமே ஆகியிருந்தது. ஒரு நாள் ஆபீஸிலிருந்து வீடு திரும்பிய அவளது கணவன் கணேஷ், வர்ற சண்டே அன்னிக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வர்றாங்க, சாப்பாடெல்லாம் தடபுடலா இருக்கணும் என்றான். யாருங்க அது? அதான் கெஸ்ட்டுன்னு சொன்னனே, வரும்போது யாருன்னு நீயே தெரிஞ்சுக்குவ. சரிங்க. அதற்கு மேல் வற்புறுத்தி கேட்க அவள் விரும்பவில்லை. கணேஷ் சொன்ன அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தது. ரேவதி காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து சமையல் வேலையை தொடங்கினாள். சாம்பார், வத்தல் குழம்பு, புடலங்காய் கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல் என பன்னிரண்டு மணி வரை வேலை ஓயவே இல்லை அவளுக்கு. கடைசியாக வடையைச் சுட்டு ஹாட்பாக்ஸில் அடுக்கி வைத்துவிட்டு அப்பாடா என ஃபேனை போட்டு அதன் கீழ் உட்கார்ந்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தாள். என்னம்மா சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுதா? கணேஷ் கேட்டான். ம் முடிஞ்சிட்டுங்க. கை காலெல்லாம் அலம்பிட்டு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுக்க. சரிங்க. ஒரு மணி போல் வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து சிவா இறங்கினான். யாரும் மதிக்கும்படியான ஒரு தோற்றத்தில் இருந்தான் அவன். கணேஷ் வாசலுக்கு ஓடி வந்து வாங்க சிவா என அவனை வரவேற்றான். இருவரும் கை கொடுத்து கொண்டார்கள். பின் அவனை உள்ளே அழைத்து வந்தான். சிவாவை பார்த்த ரேவதி திடுக்கிட்டு அப்படியே நின்றாள். இவன் நம்முடைய ஃப்ரெண்ட் ஆயிற்றே, எப்படி கணேஷிற்கும் பழக்கம்? யோசனையில் மூழ்கியவளை என்ன யோசிக்கிற ரேவதி என கேட்டான் கணேஷ். அவளுக்கு சொல்லலாமா வேண்டாமா என்கிற தயக்கம். ஒன்றுமில்லைங்க என சமாளித்தாள். கணேசும் சிவாவும் நமுட்டுச் சிரிப்பு சிரித்து கொண்டார்கள். அதன் அர்த்தம் ரேவதிக்கு புரியவில்லை. கணேஷ் சிவாவை உட்காரச் சொல்லிவிட்டு ரேவதியிடம் சிவாவுக்கு ஏதாவது குடிக்க கொண்டு வா என்றான். அவள் குழப்பத்துடன் சமையலறைக்குள் வந்தாள். சிவா அவளுடைய பேஸ்புக் நண்பன். அவள் காலேஜில் படிக்கும்போது தொடங்கியது அவர்களுடைய நட்பு. படித்து முடித்து வேலைக்கு போனதற்கு பிறகும் கூட அது நீடித்தது. சாதாரணமாக தொடங்கிய அவர்களது நட்பு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நன்றாக பழகும் அளவிற்கு வளர்ந்தது. இருவரும் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள் அனைத்தையும் தவறாமல் பகிர்ந்து கொண்டார்கள். ஆண் பெண் என்கிற ஈர்ப்பு அவர்களுக்குள் எப்போதும் இருந்ததில்லை. நட்பு மட்டுமே மேலோங்கி இருந்தது. ரேவதியின் அப்பா அம்மா இருவருக்கும் சிவாவை நன்றாக தெரியும். ஒரு முறை வீட்டிற்கு வரவழைத்து அறிமுகப்படுத்தினாள். அவனும் சரி அவளும் சரி தங்களது நட்புக்கிடையே ஒரு அழகிய கோட்டையை கிழித்து ஒரு சென்டிமீட்டர் கூட அது பாழாகி விடாமல் பார்த்து கொண்டனர். ரேவதிக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்த போது கூட அவனுக்கு அதை ஷேர் செய்தாள். அவன் ரொம்ப மகிழ்ச்சியடைந்தான். கங்க்ராச்சுலேஷன் ரேவதி என பதில் அனுப்பினான். அதிலிருந்து தன் கல்யாணம் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு நிகழ்வையும் அவனுக்கு தெரியப்படுத்தினாள். அவளது கல்யாணத்திற்கும் வந்து வாழ்த்திவிட்டு சென்றான். இது மாதிரி ஒரு அப்பழுக்கற்ற நண்பனை இந்த காலத்தில் பார்ப்பது அரிது. இன்னுமா ரெடி பண்ற? கணேஷின் குரல் அவள் நினைவை கலைத்தது. இதோ வந்துட்டேங்க.
ஏற்கனவே தயார் பண்ணி வைத்திருந்த ரோஸ் மில்கை இரண்டு கிளாஸ்களில் ஊற்றி எடுத்து வந்தாள். அதை இருவரிடமும் நீட்டினாள். இருவரும் எடுத்து கொண்டார்கள். அவள் கணேஷிற்கு தெரியாமல் சிவாவை கவனித்தாள். அவன் தெரிந்தது போலவே காட்டிக் கொள்ளவில்லை. அதுவும் நல்லதுக்குத்தான் என அவள் நினைத்து கொண்டாள். சிவா ஒரு ஃபாரின் கம்பெனி பைப் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறான் என கணேஷ் அறிமுகப்படுத்தினான். அவள் அப்படியா கணேஷ் என கேட்டுவிட்டு உங்களுக்கு எப்படி பழக்கம் என கேட்டாள். அவன் எனக்கு எனக்கு என தடுமாறினான். சிவாவிற்கு சிரிப்பு வந்துவிட்டது. பிரதர், இதுக்கு மேலேயும் மறைக்க ட்ரை பண்ணாதீங்க, உண்மை என்னன்னு சொல்லிடுங்க என்றான். கணேஷ் ரேவதியிடம் புதன்கிழமை அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு என்றான். அவள் என்ன நடந்துச்சு என யோசிக்க ஆரம்பித்தாள். அன்று ஆஃபீஸ் புறப்பட்டு கொண்டிருந்த கணேஷிடம் ரேவதி, ஏங்க இன்னைக்கு என் ஃப்ரெண்டு வாசுகியை போய் பார்த்துட்டு வரலாம்னு இருக்கேன் என்றாள். வாசுகியா? யார் அது? என் காலேஜ் மேட். எங்கே இருக்கா? நுங்கம்பாக்கத்தில். சரி, பத்திரமா போயிட்டு வா என அனுமதி கொடுத்து விட்டு அவன் ஆஃபீஸ் புறப்பட்டு போனான். ஆனால் அவள் சொன்னது பொய். அவள் அன்று பார்க்க முடிவு செய்திருந்தது சிவாவை. முதல் நாளே அவனிடம் நுங்கம்பாக்கத்தில் இருக்கும் ஒரு மாலில் சந்திக்கலாம் என ஃபோனில் பேசி வைத்திருந்தாள். சொன்னது போல் சிவா அந்த மாலிற்கு வந்து அங்குள்ள ஒரு காஃபி ஷாப்பில் காத்திருந்தான். ரேவதி ஒரு ஆட்டோவில் வந்து இறங்கி நேரே அந்த காஃபி ஷாப்பிற்கு வந்தாள். சிவா அவளை வரவேற்றான். இருவரும் காஃபி ஆர்டர் செய்தார்கள். பின் எதுக்காக வரச் சொன்ன ரேவதி என சிவா கேட்டான். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல சிவா, ஆனால் இந்த விஷயத்தை பேசாமலும் இருக்க முடியலை. பரவாயில்லை, எதுவாக இருந்தாலும் சொல்லு. நாம் எவ்வளோ விஷயத்தை பேசியிருக்கோம், நமக்குள்ள எந்த முரண்பாடும் வந்ததில்லை. ஒன்று நான் சொல்கிறத நீ கேட்ப, இல்லை நீ சொல்கிறத நான் கேட்பேன். அதனால் என்ன பேசணும்னு நினச்சி வந்தியோ அதை தாராளமாக சொல்லலாம். எனக்கு கல்யாணமாகி இன்னையோட நாலு நாள் ஆகுது. கல்யாணத்துக்கு முன்னாடி நாம் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். உங்களை மாதிரி ஒரு பையனை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஒரு பொண்ணு கிடச்சிட்டாலே உருகி வழிகிற இந்த காலத்தில் நீங்கள் ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிட்டீங்க. எனக்கே கூட உங்கள் நடவடிக்கைகளை பார்த்து எப்படி இந்த மனுஷனால் இப்படியெல்லாம் இருக்க முடியுதுன்னு ஆச்சரியமாக இருக்கும். உண்மையிலேயே சொல்கிறேன், எந்தவித அழுக்கும் படியாத ஒரு தூய்மையான ஃப்ரெண்ட்ஷிப் நம்மளோடது. அதே சமயம் அது எவ்வளவுதான் புனிதமாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறமும் தொடர்வது சாத்தியமில்லை. ஏன்னா என் கணவரோ இல்லை அத்தை மாமாவோ அதை எப்படி எடுத்துக்குவாங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் அதனால் இன்னையோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
அவன் அதிர்ச்சியுடன் அவளை நிமிர்ந்து பார்த்தான். பின், ஒன்றும் பிரச்சனை இல்லை ரேவதி. நான் எப்பவுமே உன்னை ஒரு பொண்ணுன்னு நினச்சி பழகுனதில்ல. உனக்குள்ளார இருக்கிற அந்த அக்கறையான மனசை மட்டும்தான் பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக நான் உன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்திக்கிட்ட அந்த டைமில் ஒரு பெரிய பிரச்சனையில் இருந்தேன். அது என்னன்னு உனக்கும் தெரியும். அதிலிருந்து வெளியே வந்து இன்னைக்கு ஒரு மனுஷனாக நடமாடிக்கிட்டு இருக்கேன்னா நீதான் காரணம். அதுக்கு நான் என்னென்னைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன் என்று கூறி உன்னை புரிகிறதுல உன்னை பிரிகிறதுல எனக்கு வருத்தம்தான். ஆனால் அதை விட உனக்கு கிடைச்சிருக்கிற இந்த லைஃப் எதனாலையும் டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது. நீ சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக நீ எந்த முடிவெடுத்தாலும் நான் கட்டுப்பட தயாராக இருக்கேன் என்றான். அவளது கண்கள் லேசாக கலங்கியது. சாரி சிவா என்றாள். அதெல்லாம் ஒன்றுமில்ல. கொஞ்ச நாள் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் சரியாகிடும். என்னை பொறுத்த வரைக்கும் ரேவதினா பரிசுத்தமானவள், அக்கறையானவள், நட்பானவள். அது எப்பவும் என் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். லைஃப்பில் நினச்சி பார்க்குறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும்ல, அது உன் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துட்டு போகட்டும். இன்னொரு பத்து இருபது வருஷம் கழிச்சு இல்லை கிழவன் கிழவியா ஆகி நாம் சந்திப்போம். அப்போ யாருக்கும் எந்த சந்தேகமும் வராதில்ல. Thanks Siva. Coffee வந்தது. இருவரும் குடித்தார்கள். ரேவதியே அதற்கு பணம் கொடுத்தாள். பின் இருவரும் கை கொடுத்து பிரிந்து சென்றார்கள். யோசனை கலைய ரேவதி கணேஷை பார்த்தாள். அவன், அன்னைக்கு ஆஃபீஸ் விஷயமா நான் வெளியில் போயிருந்தேன். வேலை முடிஞ்சதும் டயர்டாக இருக்கே, ஒரு காஃபி சாப்பிடலாம்னு அந்த மாலுக்கு வந்தேன். அப்போதான் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை கவனிச்சேன். முதல்ல அதிர்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட விஷயத்தை கவனித்ததும் பெருமையாக இருந்தது என்றான். ரேவதி யோசனையோடும் பயத்துடனும் அவனை பார்த்தாள். அது ஒரு எதிர்பாராத சம்பவமானாலும் அந்த சம்பவம் நடந்தது கூட நல்லதுக்குத்தான். உங்களோட உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பை என்னால் புரிஞ்சுக்க முடியுதில்ல. அவள் தன் கணவனை ஆச்சரியமாக பார்த்தாள். மறுநாள் பிரதர் என்னை தேடி என் ஆஃபீஸ்க்கு வந்தார் என்றான் சிவா. ரேவதி கணேஷை பார்க்க அவன் ஆமாம் என்பது போல தலையசைத்தான். சிவா ஆபீஸ். அவன் கம்ப்யூட்டர் முன்னால் உட்கார்ந்து வேலை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது கணேஷ் அவனை தேடி அங்கு வந்தான். அவனை பார்த்ததும் சிவா அடையாளம் கண்டு கொண்டான். என்ன பிரதர், நீங்கள் ரேவதியோட ஹஸ்பண்ட் தானே என கேட்டான். ஆமாம் ப்ரோ, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். பேசலாமே. சிவா ஆஃபீஸ் கேண்டீனுக்கு அவனை அழைத்து வந்தான். இரண்டு காஃபி வாங்கி கொண்டு ஒரு தனிமையான இடத்தில் இருவரும் உட்கார்ந்தார்கள். சொல்லுங்க ப்ரோ. நேற்று நீங்களும் ரேவதியும் காஃபி ஷாப்பில் மீட் பண்ணி பேசினதை நான் பார்த்தேன். சிவா அதிர்ந்து போய் பார்த்தான்.
உங்களோடது ஒரு பியூர் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறதால நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்னால் அதை ஏன் நீங்கள் மிஸ் பண்ணணும்? எனக்கு ஒரு சந்தேகமும் இல்லை. என் ரேவதி பரிசுத்தமானவள். அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் அவளுக்கு பெருசாக எந்த கிஃப்ட்டும் வாங்கி தரல. உங்கள் நட்பை தான் அந்த கிஃப்டாக பரிசளிக்க போகிறேன். சிவா ஆச்சரியமாக பார்த்தான். கண்களில் நீர் திரையிட்டது. இல்லை ப்ரோ, ரேவதி எடுத்த முடிவு தான் சரி. இனி அவங்க அவங்க வாழ்க்கையை பார்க்குறது தான் கரெக்ட் என்றான். என்ன சொல்கிறீங்க? இது ஒரு பொண்ணு ஃப்ரெண்டாக இருந்திருந்தா அவள் பாதியிலேயே கழட்டி விடுவாளா? கல்யாணத்துக்கு அப்புறமும் கண்டினியூ பண்ணதானே செய்வா? சிவாவிற்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அமைதியாக இருந்தான். நட்புங்கிறது ரொம்ப அவசியமானது. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் கூட சில பொண்ணுங்க கிட்ட பழகி இருக்கேன். நீங்கள் எப்படி கோடு கிழிச்சு வரையறை மீறாமல் பழகுனீங்களோ அந்த மாதிரி. எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் பேச முடியாது. ஆனால் நண்பர்கள்கிட்ட பேசலாம். நல்ல நண்பர்கள் இந்த காலத்தில் கிடைக்கிறது அரிது. அது ரேவதிக்கு அமைஞ்சிருக்கு. அதை ஏன் நாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு தடுக்கணும்? ரொம்ப நன்றி பிரதர். இது ரேவதிக்கு தெரிய வேண்டாம். கொஞ்சம் சஸ்பென்ஸாக பண்ணுவோம். Okay brother. நடந்ததை கணேஷ் சொல்லி முடிக்க ரேவதியின் கண்களிலிருந்து நீர் பொலபொலவென்று கொட்டியது. கணேஷின் கைகளை இறுக பற்றி கொண்டு, நீங்கள் எனக்கு கணவனாக அமைஞ்சது நான் செஞ்ச புண்ணியம்ங்க என்றாள். எதுக்காக ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை மிஸ் பண்ணணும்? கல்யாணம் ஆயிட்ட பையனோ பொண்ணோ அவங்க ஃப்ரெண்டை கழட்டி விடணும்னு எந்த அவசியமும் இல்லை. பழகிறதுனால எல்லாம் ஒன்றும் தப்பாகிடாது. என் ரிலேட்டிவ்ஸ் கூட நாம் பழகிறது இல்லையா? இங்கே நடக்கிறது தப்பு அவங்க நடக்காதா? எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. அது அதுக்கு கொடுக்க வேண்டிய நேரம், மரியாதை இதை சரியாக வகுத்துக்கிட்டோம்னா எல்லா ரிலேஷன்ஷிப்பும் புனிதமானது தான். ரேவதி கணேஷை நினைத்து பெருமை கொண்டாள். இந்த சந்தோஷம் போதும், ஆயுசுக்கும் இவனுக்கு ஒரு நல்ல மனைவியாக வாழ்ந்துட்டு போகலாம் என மனதில் நினைத்து கொண்டாள். சிவாவிடம், என்ன சிவா, என்ன ஃபீல் பண்ணுற என கேட்டாள். அவன், உன் புருஷன் சாதாரண புருஷன் இல்லை, ஒரு மகா புருஷன் என்றான். உடனே கணேஷ், என்னை கடவுளாக்கிடாதீங்கப்பா என்று சொல்லி சிரித்தான். ரேவதியும் சிவாவும் அவனுடன் சேர்ந்து சிரித்தார்கள்.